வணக்கம். சமிஞ்சைகளை நவீனமயமாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. அழகான இலங்கை சுத்தமான சுவாசத்திற்கான இடம் என்ற துணைப்பொருளின் கீழ் நகரங்களில் பொருத்தப்பட்டுள்ள வீதி சமிஞ்சைகளை நவீனமயமாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து, துறைமுகம் மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயகவின் ஆலோசனைக்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேலை திட்டத்திற்கு மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன உமிழ்வு அறக்கட்டளை நிதியம் முழுமையான பங்களிப்பை வழங்கியிருக்கிறது. இதன் முதற்கட்ட செயற்திட்டத்திற்காக ஐம்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் வாகன உமிழ்வு அறக்கட்டளை நிதியத்தினால் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் அண்மையில் நகர அபிவிருத்தி அதிகார சபையிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி முதற்கட்டமாக சுமார் இருநூறு வீதி சமிஞ்சைகள் நவீனமயமாக்கப்பட உள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. மேலதிக வகுப்புகளுக்கு தடை விதிக்கப்பட இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி பொதுதராதர சாதாரணதர பரீட்சை இலக்காக கொண்டு அனைத்து கற்றல் செயற்பாடுகளும் எதிர்வரும் பதினோராம் தேதி நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட இருக்கின்றது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்திருக்கிறார். இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுதராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான பிரத்யேக வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் மற்றும் பயிற்சி பட்டறை என்பனவற்றிற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கல்வி பொதுதராதர சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் பதினேழாம் தேதி ஆரம்பமாக இருக்கிறது. பார ஊர்தி மீது யானை மோதி விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. பலுக்கஸ்வ பகுதியில் இன்று அதிகாலை நெடுஞ்சாலையில் பயணித்த யானை ஒன்று பார ஊர்தியுடன் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. விபத்துக்குள்ளான யானையின் தந்தங்கள் உடைந்து விழுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த யானை காட்டுப் பகுதிக்கு தப்பி சென்ற நிலையில் கனைவல்புல வனவிலங்கு அதிகாரிகள் உடனடியாக கால்நடை திணைக்களத்திற்கு அறிவித்து பார ஊர்தியை வனவிலங்கு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமேதா என்ற யானையை காயமடைந்துள்ளதாக ஊகிக்கப்படுகின்றது. வனவிலங்கு அதிகாரிகள் யானையை தேடும் பணியை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.